பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரமலானுடைய மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ரமலானில் யாருக்கு நோன்பு கடமை என்று பார்த்தால் அவர் முஸ்லீமாக இருக்கணும், பாலிகாக இருக்கணும், வயதுக்கு வந்த ஆணாக இருக்கணும், வயதுக்கு வந்த பெண்ணாக இருக்கணும். வயதுக்கு வந்த பெண்ணை பற்றி நமக்கெல்லாம் தெரியும் எப்படின்னு. வயதுக்கு வந்த ஆண் என்று சொன்னால் குறைந்தபட்சம் அந்த அடையாளங்கள், ஆண்மையுடைய அடையாளங்கள் பதிமூணு வயதுக்கு பிறகுள்ள அடையாளங்கள் ஏற்பட்டாலே அவரும் அந்த ஏஜுக்கு வந்துட்டாரு, தொழுகையும் நோன்பும் கடமையாயிருச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஈமானிற்கு பிறகு நோன்பு மற்றும் தொழுகை இதுதான் எல்லா முஸ்லிம்கள் மீதும் கடமை, அதாவது வயதுக்கு வந்தவர்கள் மீது. ஹஜ்ஜும் ஜக்காத்தும் செல்வந்தர்களாகவும் இருக்க வேண்டும், ஆரோக்கியமானவர்களாகவும் இருக்க வேண்டும், முஸ்லிம்களாகவும் இருக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் மஹ்ரமுடைய துணையுடன் சென்று வரக்கூடிய வாய்ப்பு அந்த பெண்ணுக்கு இருக்க வேண்டும் ஹஜ்ஜுக்கு. சரி, இப்போ யார் மீது நோன்பு கடமை இல்லைன்னு சொன்னா சிறார்கள், சிறு பிள்ளைகள், நாபாலிக் என்று சொல்வார்கள், வயதிற்கு வராத குழந்தைகள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நோன்பு கடமை இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா மஜ்னு, திவானா, பாகன், மென்டல். அந்த மென்டல் மீது ஒரு முஸ்லீம் வந்து மென்டல் ஆயிட்டாரு, பாகல் ஆயிட்டாரு, பைத்தியக்காரன் ஆயிட்டான், புத்தி சரியில்லை, அப்படிப்பட்ட ஒரு முஸ்லீம் பாலிகாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நோன்பு கடமை அல்ல. சரி, நோன்பு எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா பெரியோர்களே, சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத் அன்று, இறுதி தீர்ப்பு நாள் அன்று எல்லாரும் கணக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. வரவு செலவு கணக்கு மாதிரி நம்ம கிட்ட அல்லாஹ் வாங்கிட்டு இருப்பான். எப்படி தன்னுடைய செல்வத்தை சம்பாதித்தாய், எவ்வாறு செலவு செய்தாய், தன்னுடைய நேரங்களை எவ்வாறு கழித்தாய், தன்னுடைய பெற்றோருடன் எவ்வாறு நடந்தாய், தன்னுடைய மனைவி மக்களுடன் எவ்வாறு இருந்தாய், எவ்வாறு சேவை செய்தாய், எந்த நீயத்தில் சேவை செய்தாய், எந்த நீயத்தில் இமாமாக இருந்தாய், இப்படி பல கேள்விகள் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஜக்காத்தை பற்றி, ஹஜ்ஜை பற்றி, உம்ராவை பற்றி, ஹுக்கூக்குல் இபாத் மனிதர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை பற்றி, ஹுக்கூக்குல்லா அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை பற்றி அல்லாஹ் விசாரிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா ஒரு கூட்டம் இருக்கும், ஒரு ஜமாத் இருக்கும், அர்ஷுக்கு கீழே தஸ்தர்கான் சாப்பாட்டு விரிப்பு விரிக்கப்பட்டு சுவையான உணவுகளை நிம்மதியாக எந்த கணக்கும் இல்லாமல் சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள் அந்த தருணத்தில், அந்த நேரத்தில், அந்த சூழ்நிலையில். அப்படி என்றால் அவர்கள் யார் என்று எல்லாருமே வியப்பாக பார்ப்பார்கள், ஆச்சரியத்துடன் பார்ப்பார்கள்.
அப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து பதில் வரும், இவர்கள் நோன்பாளிகள், அல்லாவிற்காக, அல்லாஹ்வுடைய அச்சத்திற்காக, ஐயத்திற்காக ஈமானுடன் கோடை காலங்களில் சரி எல்லா காலங்களிலும் சரியாக முறையாக நோன்பு வைத்தவர்கள். அவர்களுக்கு இந்த வெகுமதி கணக்கு வழக்கு இல்லாமல் அவர்கள் சுகமாக தஸ்தர்ஹானில் அமர்ந்து சாப்பிட்டு இருப்பாங்கன்னு ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அதே மாதிரி பெரியவர்களே, சகோதரர்களே, ஒரு நபர் நோன்பு வைத்திருக்கிறார். திடீரென்று பேஹோஷ் என்று சொல்வார்கள், மயக்கமுற்று விழுந்து விட்டார். மயக்கமுற்று விழுந்த பிறகு அந்த மயக்கம் நீடித்துக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் பல நாட்களாக, எத்தனை நாட்கள் நீடித்ததோ அத்தனை நாட்களுடைய கசா செய்ய வேண்டிய அவசியம் அந்த மயக்கமுற்ற ஆண் மீதும் அல்லது அந்த பெண் மீதும் கட்டாய கடமை. ஆனால் எந்த நாளில் அவர் மயக்கமுற்றாரோ மயக்கம் அடைந்தாரோ அந்த நாளுடைய கசா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், பகல் நேரத்தில் மயக்கம் வந்திருக்கிறது, பகல் நேரத்தில் அவர் நோம்பாக இருந்திருக்கிறார், பகல் நேரத்தில் நியத்தும் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதன் காரணமாக நோன்பை முறிக்கக்கூடிய எந்த அமலும் செய்யவில்லை, சாப்பிடவில்லை, குடிக்கவில்லை, மயக்கமுற்ற பிறகும் சரி, அப்படிப்பட்டவருடைய நோன்பு அந்த நாளுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த நாளுடைய கதா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர் உண்ணவும் இல்லை, பருகவும் இல்லை, நோன்புக்கு தடையான விஷயம் செய்யவும் இல்லை, நீயத்தும் செய்திருக்கிறார். எனவே நீயத்து செய்வது அவசியமாக இருக்கிறது. அந்த வார்த்தைகள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னால் தவறில்லை. எல்லா மொழியிலும் சொல்லலாம். தமிழ்ல சொல்லலாம், ஆங்கிலத்துல சொல்லலாம், உருதுல சொல்லலாம், அரபில சொல்லலாம். பெரும்பாலும் நம்முடைய பள்ளிகள்ல பாத்தீங்கன்னா நம்ம சொல்வோம், நவைத்து சோம கதிர நாதாயி ஃபரபி ரமதான ஹாதிஹி சனத்திலில்லாஹி தஆலா. இது அல்ஹம்துலில்லாஹ். இந்த வார்த்தைகள் சொல்லியே ஆக வேண்டுமா என்று சொன்னால் கிடையாது. இது நினைத்தாலே போதும், அவர்களுக்கு தெரிந்த மொழியில் நினைத்துக் கொண்டாலே போதும், சொன்னால் தவறில்லை. இரவே செய்து கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ், காலையில் செய்து கொண்டாலும் அல்ஹம்துலில்லாஹ். ரமலானுடைய நியத்து ஜவாலுக்கு முன்னதாக செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பும் நமக்கு இருக்கிறது. எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் ரமலானுடைய இந்த மகிமையை புரிந்து இது ஒரு அவகாசமாக கருதி, அடுத்த ரமலான் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது, நாம் இருக்க போறோமான்னு தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே இதுதான் என்னுடைய கடைசி ரமலான், இதுதான் என்னுடைய கடைசி நோன்பு, இதுதான் என்னுடைய கடைசி தொழுகை, இதுதான் என்னுடைய கடைசி தான தர்மம், இதுதான் என்னுடைய கடைசி பேச்சு என்று நினைத்து செய்யுங்க. அந்த அமல்ல பாருங்க, ரசூலுல்லாவை பார்க்க முடியும், ரசூலுல்லாவுடைய அமலை பார்க்க முடியும், சஹாபாக்களுடைய அமலை பார்க்க முடியும், தாபீன் தபே தாபீன்களுடைய வணக்கங்கள் இபாதத்தை பார்க்க முடியும். அவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட அமலை நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.